நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அரசின் திட்டத்தின் கீழ் இலவச ரேஷன் வழங்கப்படுகிறது. இதற்கு அரசு ரேஷன் விநியோக மையத்திலிருந்து ரேஷன் கார்டை காண்பித்தால் மட்டுமே ரேஷன் கிடைக்கும். ஆனால் இப்பொழுது உணவு வழங்கல் துறை அனைத்து ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கும் இ கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இதற்கான கடைசி தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் முப்பது என்று உணவு வழங்கல் துறை நிர்ணயித்துள்ளது. இந்த தேதிக்குள் யாராவது இ கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்கவில்லை என்றால் ரேஷன் கார்டு மூலம் வழங்கப்படும் இலவச ரேஷன் திட்டத்தின் பலன்களை அவர்களால் பெற முடியாது. ரேஷன் கார்டில் பெயர் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இ கேஒய்சி செய்து கொள்ள வேண்டும். ரேஷன் கார்டில் இ கேஒய்சி செய்ய உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கு செல்ல வேண்டும். அதன் பிறகு அங்குள்ள ரேஷன் டீலரை சந்திக்க வேண்டும். கடையில் இருக்கும் பிஓஎஸ் மெஷினில் உங்கள் கைரேகையை பதிவை கொடுக்க வேண்டும். இதற்கு பிறகு உங்கள் இ கேஒய்சி செயல்முறை நிறைவடையும். குடும்ப தலைவரின் கைரேகை மட்டுமல்லாமல் ரேஷன் கார்டில் உள்ள அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் தங்கள் கைரேகை பதிவை வழங்க வேண்டும். ஜூன் முப்பதாம் தேதிக்குள் இந்த அப்டேட்டை உடனடியாக முடிப்பது நல்லது. உங்கள் ரேஷன் கார்டு மூலம் கிடைக்கும் பலன்களை பெற இந்த மாத இறுதிக்குள் ரேஷன் கடைக்கு சென்று உங்களுடைய கைரேகை பதிவை வழங்கி கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ரேஷன் வாங்கவே முடியாது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோ வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்கள் ஒவ்வொருவருமே அவர்களுடைய இ கேஒய்சி சரிபார்ப்பை வரக்கூடிய ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு உணவு வழங்கல் துறை சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள முடிக்கலைங்கிற பட்சத்துல நம்ம ரேஷன் பொருட்களை பெற முடியாதுன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம ரேஷன் கடைக்கு நம்ம போனோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த மெஷின்ல நம்மளுடைய கைரேகை பதிவு செய்யணும். குடும்ப தலைவர் மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே பதிவு செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பண்ணாதவங்க உடனே உங்களுடைய இகேஒய்சியை அப்டேட் பண்ணிருங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.